Pakistan உக்கான Cricket சுற்றுலாவை மேற்கொண்டிருக்கும் இலங்கை அணிக்கும் Pakistan அணிக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி ராவல்பிண்டி மைதானத்திலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் ஒரு நாட்டினுடைய அதி உயர் பதவியில் இருக்கின்ற ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற உன்னதமான பாதுகாப்புக்கு மத்தியில் தான் இலங்கை வீரர்கள் பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பயிற்சிகளில் ஈடுபடுகின்ற போதும் சரி, அல்லது போட்டிகளில் பங்கேற்பதற்காக மைதானங்களுக்கு, ஹோட்டல்களில் இருந்து மைதானங்களுக்கு செல்கின்ற போதும் சரி, அப்படி ஒரு பாதுகாப்பை Pakistan கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பாதுகாப்பு அச்சுறுத்தல் அங்கே இருக்கிறது, வீரர்கள் திரும்ப முனைகிறார்கள் என்கின்ற கதைகளுக்கு மத்தியில் ஸ்ரீலங்கா Cricket அழுத்தம் திருத்தமாக சொல்லி இருக்கிறது, நீங்கள் அங்கேதான் நிற்க வேண்டும், போட்டிகளில் பங்கேற்க வேண்டும், தொடரை இடைநடுவே கைவிட முடியாது என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே தொடர் சுமூகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ராவல்பிண்டியின் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் Pakistan வெற்றி பெற்றிருக்கிறது. பாபர் சதம் அடித்திருக்கிறார். எண்பத்து மூன்று இன்னிங்ஸ்கள் கோலி கொரோனா காலத்திலே எவ்வாறு தவம் இருந்தாரோ தன்னுடைய எழுபத்தி ஓராவது சதத்தை பெறுவதற்காக, அதே மாதிரி முப்பத்தி இரண்டாவது சதத்தை பெறுவதற்காக Babar Azam கோலி மாதிரியே எண்பத்து மூன்று இன்னிங்ஸ்கள் காத்திருந்து இன்று எண்பத்தி நான்காவது இன்னிங்ஸிலே சதம் அடித்திருக்கிறார். இரண்டரை ஆண்டுகள் Babar Azam சதம் எதுவும் அடிக்கவில்லை. எண்ணூற்று ஏழு நாட்களுக்கு பின்னர் Babar Azam இந்த சதத்தை அடித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. Babar Azam அடித்திருக்கின்ற முப்பத்தி இரண்டாவது சர்வதேச சதம் இது. ஒரு நாள் போட்டிகளிலே இருபது. பாபர் அடித்திருக்கின்ற இறுதி பன்னிரண்டு சர்வதேச சதங்களை எடுத்துக்கொண்டால் பதினோரு சதங்கள் Pakistan இலே பெறப்பட்டிருக்கிறது, ஒன்று காலியிலே பெறப்பட்டிருக்கிறது. ஆக பன்னிரண்டு இறுதியாக Babar Azam பெற்றிருக்கின்ற பன்னிரண்டு சதங்களும் ஆசிய ஆடுகளங்களிலே பெறப்பட்டிருக்கிறது என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கதாக இருக்கிறது. இலங்கை அணி இன்று முதலில் துடுப்படுத்தாடுகின்ற வாய்ப்பை தமதாக்கி கொண்டது. இலங்கை முதலில் துடுப்படுத்தாடியிருந்தது. இன்று ஷஹின் ஷா அஃப்ரிடி போட்டிகளிலே பங்கேற்றிருக்கவில்லை. சல்மான் அலி ஆகா என்ற போட்டிகளிலே அணியுடைய தலைவராக செயற்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் Pakistan அணி வெற்றி பெற்றிருக்கிறது. தொடர் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்கின்ற அடிப்படையில் இருக்கிறது. மூன்றாவது போட்டி நிறைவுக்கு வருவதற்கு முன்னதாகவே Pakistan தொடரை வென்றிருக்கிறது என்பதும் கவனிக்கத்தக்கது. ஷஹின் ஷா அஃப்ரிடி தலைவராக நியமிக்கப்பட்டதற்கு பின்னர் அடுத்தடுத்து இரண்டு தொடர்கள், தென்னாப்பிரிக்காவுடனான தொடர், இலங்கையுடனான தொடர் என்று வெற்றி கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த தொடருக்கான நிரந்தர அணித்தலைவர் ஷஹின் ஷா அஃப்ரிடி, தற்காலிகமான அணித்தலைவராகத்தான் இந்த போட்டியிலே சல்மான் அலி ஆகா விளையாடி இருந்தார். இருநூற்று எண்பத்தி எட்டு ஓட்டங்கள், எட்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தது இலங்கை. இலங்கையினுடைய துடுப்பாட்டத்தில் பத்தும் நிசங்க இருபத்தி நான்கு, கமில் மிஷார இருபத்தி ஏழு, குசல் மெண்டிஸ் மூன்று தொடர்ச்சியான டக் அவுட்களை சந்தித்திருந்தவர் இந்த போட்டியில் இருபது, சதீர சமரவிக்ரம நாற்பத்தி ரெண்டு, ஜனித் லியலகி லியனகி ஐம்பத்தி நான்கு, கமிந்து மெண்டிஸ் நாற்பத்தி நான்கு, வனிந்து ஹசரங்க கடந்த போட்டியிலும் அதிரடியாக ஆடி அரைச்சதம் அடித்தவர் இந்த போட்டியிலும் ஆட்டமிழக்காத முப்பத்தி ஏழு, உதிரிகள் இருபத்தி மூன்று, இருநூற்றி எண்பத்தி எட்டு, எட்டு விக்கெட்டுகளை இழந்து பெறப்பட்டது. ஹாரிஸ் ரவுஃப் கடந்த போட்டியில் நான்கு விக்கெட்டுகள், இந்த போட்டியில் மூன்று விக்கெட்டுகள்.
டுவெண்டி டுவெண்டி போட்டிகளிலே ஆசிய கண்ட தொடரிலே அதிகம் விமர்சிக்கப்பட்டவர் இப்போது ஃபோமுக்கு வந்திருக்கிறார். மொத்தம் ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருக்கிறார். அப்ரார் அகமது நாற்பத்தி ஓரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் பதிலளித்த Pakistan உக்கு. ஃபகார் ஜமான் எழுபத்தி எட்டு, சாயும் ஆயுப் முப்பத்து மூன்று, Babar Azam நூற்று பத்தொன்பது பந்துகளில் எட்டு பவுண்டரிகளோடு ஆட்டமிழக்காத நூற்றி இரண்டு, முகமது ரிஸ்வான் ஆட்டமிழக்காத ஐம்பத்தி ஒன்று, உதிரிகள் இருபத்து ஐந்து, ஒயிட் பால்ஸ் பதினெட்டு அகலப்பந்துகள் வீசப்பட்டது. நாற்பத்தி ஒன்பதாவது புள்ளி நாற்பத்தி ஒன்பதாவது ஓவரில் இரண்டாவது பந்து வீச்சில் இரண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து போட்டியிலே வெற்றி பெற்றது. இரண்டு விக்கெட்டுகளையும் துஷ்மந்த சமீர் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு கைப்பற்றினார். அசித்த பெர்னாண்டோ, பிரமோத் மதுஷான், சரித் அசலங்க, வனிந்து ஹசரங்க, லியனகே, கமிந்து மெண்டிஸ் எல்லோரும் பந்து வீசி பார்த்தார்கள், ஒன்றும் நடக்கவில்லை. Pakistan ஐ கட்டுப்படுத்த முடியாது போனது. Babar Azam ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். விராட் கோலியும் பாபர் அசாமும் இதே மாதிரியாக பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. எண்பத்து மூன்று இன்னிங்ஸ்கள் விராட் கோலியும் சதத்தை பெறுவதற்காக காத்திருந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பர் வரை எண்பத்து மூன்று இன்னிங்ஸ்களுக்கு பின்னர் தான் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இவர் எழுபத்தி ஓராவது சதத்தை பெற்றுக் கொண்டார். இதே மாதிரி Babar Azam தன்னுடைய முப்பத்தி இரண்டாவது சதத்தை பெறுவதற்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை காத்திருக்க வேண்டி ஏற்பட்டிருக்கிறது. பாபர் அசாமை பொறுத்தவரையில் வேகமாக இருபதாவது சதத்தை அடித்தவர் என்கின்ற சாதனை படைத்திருக்கிறார். கோலி நூற்று முப்பத்து மூன்று இன்னிங்ஸ்களில் இருபதாவது சதம், Babar Azam நூற்று முப்பத்து ஆறு இன்னிங்ஸ்களில் இருபதாவது சதம். பாகிஸ்தானியராக இந்த சாதனை பாபருக்கு சொந்தமாகி இருக்கிறது. ஹாசிம் அம்லா ஒருமுறை நூற்று எட்டு இன்னிங்ஸ்களில் இருபது ஒருநாள் சதங்களை பெற்றிருந்தமையும் ஞாபகப்படுத்தத்தக்கது. பாபருக்கு இது முப்பத்தி இரண்டாவது சதமாக அமைந்திருக்கின்ற போது இன்னும் ஒரு சாதனை எப்படி என்று சொன்னால், Pakistan உக்காக அதிகமான ஒருநாள் போட்டிகள் சதங்களை பெற்றுக் கொண்டவர் என்கின்ற பெருமை இப்போது Babar Azam பெற்றிருக்கிறார். சைட் அன்வர் இவரும் இருபது சதங்களை பெற்றிருந்தார். இப்போது பாபர் அசாமும் இருபது சதங்கள். சைட் அன்வருக்கு இருநூற்று நாற்பத்தி நான்கு இன்னிங்ஸ்கள் தேவைப்பட்டது. பாபருக்கு நூற்று முப்பத்தி ஆறு இன்னிங்ஸ்கள் தான் தேவைப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் முகமது யூசுப் பதினைந்து, ஃபக்கார் ஜமான் பதினொன்று, முகமது ஹாஃபிஸ் பதினொன்று என்று சொல்லி இந்த பட்டியலிலே இருக்கிறார்கள் என்பதும் நினைவுபடுத்தத்தக்கது. எண்ணூற்று ஏழு நாட்களுக்கு பின்னர் பாபர் சதமடித்திருக்கிறார் என்பது Pakistan ரசிகர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு விடயம் என்று சொல்லலாம். வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளலாம். மூன்றாவது போட்டியில் இலங்கை அணி ஆறுதல் வெற்றியாவது பெறுகிறதா என்று சொல்லி பார்க்கலாம். இதே போன்று எமர்ஜிங் ஏசியா கப் போட்டிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஓமான் அணிக்கு எதிரான போட்டியிலே Pakistan வெற்றி பெற்றது. இந்திய ஏ மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் இமாலய வெற்றி பெற்றிருக்கிறது இந்திய அணி. பதினான்கு வயதான சூரிய வன்சி மிகச் சிறப்பாக ஆடினார். நாற்பத்து நான்கு பந்துகளிலே நூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களை விளாசி தள்ளியிருக்கிறார். பதினைந்து சிக்சர்கள் இதிலே உள்ளடக்கம். முப்பத்தி இரண்டு பந்துகளில் இவர் சதத்தை விளாசினார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. இது தொடர்பாக இன்னும் ஒரு காணொலியிலே பேசலாம். இதே போன்று தென்னாப்பிரிக்க மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பிலும் பேசுவோம் இன்னும் ஒரு காணொலியில். இந்த காணொலி தொடர்பான உங்கள் கருத்துக்களை பகிருங்கள், நண்பர்களோடு ஷேர் செய்யுங்கள், Subscribe செய்யுங்கள். நான் தில்லையம்பலம் தரணிதரன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.